Purananuru padal. மறவாது ஈமே! பாடியவர்: வடமவண்ணக்கண் பேரிசாத்தனார். பாடப்பட்டோன்: பாண்டியன் இலவந்திகைப் பள்ளித் துஞ்சிய நன்மாறன். திணை: பாடாண். துறை: பரிசில் கடா நிலை. அருவி தாழ்ந்த பெருவரை போல ஆரமொடு பொலிந்த மார்பின் தண்டாக் கடவுள் சான்ற கற்பின் சேயிழை மடவோள் பயந்த மணிமருள் அவ்வாய்க் கிண்கிணிப் புதல்வர் பொலிக என்று ஏத்தித் தினேர் அண்ணல் நெற்பாராட்டிக் காதல் பெறாமையின் கனவினும் அரற்றும் என் காமர் நெஞ்சம் ஏமாந்து உவப்ப ஆலமர் கடவுள் அன்னனின் செல்வம் வேல்கெழு குரிசில் கண்டேன் ஆதலின் விடுத்தனன் வாழ்க நின் கண்ணி தொழுது தண்டமிழ் வரைப்பு அகம் கொண்டி யாகப் பணிந்து கூட்டுண்ணும் மணிப்பருங் கடுந்திரள் நின்னோ ரன்னனின் புதல்வர் என்றும் உன்னார் வாட அருங்கலம் தந்து நும் பொன்னுடை நெடுநகர் நிறைய வைத்தநின் முன்னோர் போல்க இவர் பெருங்கண் நோட்டம் யாண்டும் நாளும் பெருகி ஈண்டுதிரைப் பெருங்கடல் நீரினும் அக்கடல் மணலினும் நீண்டுயர் வானத்து உறையினும் நன்றும் இவர் பெரும் புதல்வர் காண்தொறும் நீயும் புகன்ற செல்வமொடு புகழ் இனிது விளங்கி நீடு வாழிய. நெடுந்தகை யானும் கேழில் சேனை நாட்டின் என் நாளும் துளுநசைப் புள்ளின்நின் அளிநசைக்கு இரங்கி நின் அடிநிழல் பழகிய வடிவுரை கடுமான் மாற. மறவாதீமே! மன்னன் நன்மாறன் வேல்கெழு குரிசில். அருவி இறங்கும் மலை போல முத்தாரத்துடன் கூடிய அகன்ற மார்பினை உடையவன். அதனைக் கடவுளாகவே கருதப்படும் அவனது மனைவி, சேயிழை அணிந்த மனைவி தழுவிப் புதல்வரைப் பெற்றாள். அப்புதல்வர் கிண்கிணி அணிந்த கால்களை உடையவர்கள். அப்புதல்வர் பொலிவு பெறுவார்களாக. வண்ண திண்தேர் அண்ணலாகிய உன்னை இப்படி உன்னை பாராட்டுகிறேன். உன்மேல் எனக்குள்ள காதல் பெருமையால் இப்படி உன்னை பாராட்டிக் கனவிலும் அரற்றுக் கொண்டிருக்கிறேன். என் நெஞ்சம் காமர் நெஞ்சம். உன்மேல் ஆசை கொண்ட நெஞ்சம். இந்த என் நெஞ்சம் நிறைவு பெற்று மகிழ வேண்டும். ஆலமர் செல்வன் சீவபெருமான் போல பெருமித செல்வம் படைத்தவனாக நீ இருப்பதைப் பார்க்கிறேன்.
ஆதலின் பரிசில் நல்க வேண்டும் என்னும் வேண்டுகோளை உன்முன் வைக்கிறேன். நின் கண்ணி வேப்பம்பூ மாலை வாழ்க! தமிழ்நாடு முழுவதையும் நடுங்கும்படி செய்து அதனைக் கொண்டியாகப் பெறும் திறமை உன்னிடம் உள்ளது. உன்னைப் போலவே உன் புதல்வர்களும் திறம் பெற்றவர்களாக விளங்குகின்றனர். பகைவர்களை வாடும்படி செய்து அவர்களது அரும்பெருஞ் செல்வ வளங்களை உன்னுடைய பொன்னகருக்குக் கொண்டு வந்து வைத்திருக்கும் உன்னுடைய முன்னோர் போல நீயும் விளங்குகிறாய். அவர்களின் கண்ணோட்டம் போல நீயும் கண்ணோட்டம் நாளும் பெருக்கெடுத்து ஓடுபவனாக இருக்க வேண்டும். பெருங்கடல் நீரைக் காட்டிலும் அதன் கடற்கரை மணலைக் காட்டிலும் வானம் பொழியும் மழைத்துளியின் எண்ணிக்கையைக் காட்டிலும் நீண்ட காலம் நீ வாழ வேண்டும். உன் மனைவி மக்கள் விரும்பும் நலப்பேற்றுடன் வாழ வேண்டும். துளி நசைப்புள் வானம்பாடி நான் தொலைவிலுள்ள நாட்டில் வாழ்ந்தாலும் வானம்பாடி பறவை மழைத்துளிக்காக ஏங்குவது போல உன் கொடைக்காக ஏங்கிக் கொண்டே உன் தாழ் நிழலில் வாழ வேண்டும். கடுமான் விரைந்து செல்லும் குதிரை மாற என்னை மறந்துவிடாதே. வேல்கெழு குரிசில் நன்மாறனை அவன் மனைவி தழுவிப் பெற்ற புதல்வர்கள் பொலிவுற வாழ்த்துகிறார் புலவர். திண்தேர் அண்ணலாகிய மன்னனை காதலுடன் புகழ்ந்து கனவிலும் அரற்றுவதாக கூறுகிறார். ஆலமர் செல்வன் போல பெருமிதச் செல்வம் படைத்த மன்னன் பரிசில் தர வேண்டும் என வேண்டுகிறார். தமிழ்நாடு நடுங்கும்படி திறம் பெற்ற மன்னனும் அவன் புதல்வர்களும் பகைவர் செல்வத்தை பொன்னகருக்குக் கொண்டு வந்த முன்னோர்கள் போல வாழ்க. பெருங்கடல் நீர் மணல் மழைத்துளி போல் நீண்ட காலம் வாழ வேண்டும். தொலைதூர வானம்பாடிப் பறவை போல கொடைக்காக ஏங்கி மன்னன் தாழ் நிழலில் வாழ விரும்புகிறார். கடுமான் மாறனை தன்னை மறவாதே என்று வேண்டுகிறார். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.